Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 3:18. அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். 1 சாமுவேல் 3:18. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தபோது கர்த்தர் அவர்களை சங்காரம் பண்ண புறப்பட்ட போது மோசே கர்த்தரிடத்தில் ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். உடனே மோசே தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு, நீரே அவர்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிக்க வேண்டும் என்றார். கர்த்தர் மன்னித்தார். இங்கு கர்த்தர் சாமுவேலிடம் ஏலியின் குமாரர் பாவம் செய்தும் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமல் போன பாவத்தின் நிமித்தம் அவன் குடும்பத்திற்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று கர்த்தர் சொன்னதை ஏலி கேட்டு சாமுவேலிடம் அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றார். ஆம், தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்தார்கள், கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள் என்பதையும் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதையும் அறிந்திருந்ததால் அப்படி சொன்னான். அப்படியே பெலிஸ்தியர்கள் யுத்தத்தில் ஏலியினுடைய 2 பிள்ளைகளும் கொன்று போடப்பட்டார்கள். இரண்டாவதாக, இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் கர்த்தர் இஸ்ரவேல் மேல் கோபம் கொண்டு அம்மோன் புத்திரர் கையில் ஒப்பு கொடுத்தார். உடனே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி பாவத்தை விட்டு விலகி கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை இருவருக்கும் செய்தார். பாவம் செய்தவர்களுக்கும் தனது பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு பாவத்தை விட்டு விலகியவர்களுக்கும் தமது பார்வையின்படி நலமானதை செய்தார். எனவே நாமும் நம்முடைய பாவங்களை விட்டு கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கேட்டு நெகேமியா போல, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும், உமது பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும் என்று நாம் அவரிடம் வேண்டிக் கொள்ளும் போது, விண்ணப்பிக்கும் போது அவர் தமது பார்வைக்கு நலமானபடி நன்மையானதையே நமக்கு செய்வார். ஆமென். ஜெபிப்போமா?
சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பார்வைக்கு பிரியமில்லாத காரியங்களையும் உமக்கு பிரியமில்லாத செயல்களையும் செய்யும் போதும், நாங்கள் பாவம் செய்யும் போதும், நீர் எங்கள் பாவத்தையும் குற்றத்தையும் உணர்த்தும் போதும், நாங்கள் அவைகளை உணர்ந்து உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக எங்களை தாழ்த்தி அதை விட்டு நாங்கள் விலகவும், நீர் எங்களை மன்னிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் எனவும், உம்முடைய பார்வைக்கு நலமானதாக எங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் எனவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் நீர் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.